ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நான்வெஜ் எடுத்தீங்களா? நீங்களும் என்ன மாதிரி விரதமாக புரட்டாசி மாதம் பிடிக்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே பார்த்தீங்கன்னா நம்ம என்கிட்ட உண்மையாக இல்லை. நம்மக்கிட்ட ஒன்று பேசுகிறாங்க, அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட வேறு மாதிரி பேசுகிறாங்க. நாம் வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாதுங்க. நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க, நம்ம பழகும்போது நல்ல விதமாக தான் பழகுறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் வந்து அடுத்தவங்கிட்ட போய் நம்மளை பற்றி தவறாக பேசுகிறாங்க. ஏன்னா எதாக இருந்தாலும் நான் வந்து என்னென்னா வெளிப்படையாக பேச சொல்லுவேங்க. என் மேலே தப்பு இருக்கா ஒரு அடிங்க, என்னை திட்டுங்க, நான் ஏற்றுக்குவேன். ஆனால் அடுத்தவங்கிட்ட போய் என்னை குறை சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. என்னை பற்றி வந்து அடுத்தவங்கிட்ட வந்து குறை சொல்கிறது எனக்கு எப்பவுமே பிடிக்காது. நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நேர்மையாக தான் இருப்பேன். பொய் பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக பேசுனதில்லை. என் பிள்ளைகிட்டையும் நான் அதை தான் சொல்லுவேன். பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன். எனக்கு எத்தனையோ பிரச்சனை, கடனுங்களாம் இருந்துச்சு. அப்போ கூட நான் வீட்டில் இருந்துட்டு நிறையா பேர் நான் கடன் கொடுத்தவங்க வீட்டுக்கு போனால் அவங்க பொண்ணு அப்பா இல்லையே வெளியே போயிடுச்சும்பாங்க. ஆனால் உள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இருக்கும்போது என் பிள்ளைகிட்ட எவ்வளோ ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருந்தப்போ கூட உங்கள் அப்பா வெளியே போயிட்டாரு போய் சொல்ல நான் அவங்கக்கிட்ட நான் சொல்லியே கொடுக்கல. அப்பா இருந்தால் இருந்துன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, எங்கே போகிறேன்னு கூட நான் சொல்ல சொன்னேன். அந்த மாதிரி தான் என் பொண்களை நான் வளர்த்திருக்கிறேன். என் பொண்களும் அப்படித்தாங்க, பொய் பேசக்கூடாது, உண்மை பேசணும். என் பெண்ணும் அப்படித்தான் நினைப்பாங்க, என் பிள்ளைகளுமே அப்படிதான் போயிட்டுருக்கு. நானும் வந்து இப்போ நான் வந்து கடன் வாங்குவேங்க. அதாவது ஒரு சீட்டுக்கு பத்தலையா எதுக்காவது கடன் வாங்குவேன். ஆனால் என் பிள்ளைங்க மளிகை கடையோ சரி, இல்லை எங்கேயோ சரி, யார்கிட்டையும் இன்னும் 5 பைசா கடன் வாங்க நான் சொன்னதும் இல்லை. அவங்களும் அந்த விருப்பப்பட மாட்டாங்க. ரூ. 1 கொடுக்கறதா இருந்தால் கூட அவங்க கொண்டு போய் கடைக்கு வாங்கிட்டு நான் கூட சொல்லுவேன், சாமி நான் கடைக்கு போகணுன்னு நான் கொடுத்துறேன், நீ எதுக்கு இந்த ஒரு ரூபாய்க்கோசரம் இன்னொரு நட போகிற அப்படின்னா, இல்லைப்பா அவங்க என் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, அந்த நம்பிக்கை வந்து நம்ம கெடுத்துக்க விரும்பலை, அதனால் நான் கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து என் பிள்ளைங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. யாரோ வந்து பாட்டு போகிறாங்க. கோழி பிடிக்க போகிறேன்னு என்னமோ நினச்சிட்டாங்களாட்டுக்குது. நான் கீரைக்கு தான் போகிறேங்க. அது என்ன பாருங்கள், சாக்கு இருக்குது என்ன பாருங்க, அங்கே வாங்க பாட்டு போகிறேன். சரி, நம்ம இன்னும் கோழி பிடிக்கவே வரோங்க. நம்ம சரி போகிறப்ப காலையிலேருந்து வீடியோ போடுறதுனால போடுறேங்க. போயிட்டுருக்கு. அதாவது யாராக இருந்தாலும் சரிங்க, என்கிட்ட வந்து உண்மையாக பழகுங்க, பேசுங்க. வந்து முதுகில் எதிரி மாதிரி முதுகில் குத்தாதீங்க. அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏன்னா நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். என்ன ஏன்னா நான் ஒரே தப்பு என்ன பண்ணுறேன்னா, இந்த கடன் வாங்கி தான் கஷ்டப்படுறேங்க. அது வந்து சொல்லுவாங்க, அண்ணா அதையவே பேசாதீங்கண்ணா, நெகட்டிவாக பேசாதீங்கண்ணா, பாசிட்டிவ்னு. அது வந்து நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. நீங்களும் இந்த மாதிரி என்ன மாதிரி மாட்டிக்காதீங்க. சத்தியமாக சொல்கிறேன், இப்போ நல்லா நிம்மதியாக இருக்கிறேன். பழைய செந்திலுன்னா ரொம்ப சோகமாகவும் கண்ணீராகவும் இருந்தேன். இப்போ உண்மையில் இந்த நான் என்னுடைய விடாமுயற்சி, என்னுடைய உழைப்பு எல்லாமே வீண் போகலைங்க. கண்டிப்பாக இப்போ வந்து நான் நிம்மதியாக இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கடனை திருப்பி செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னா நான் எந்த அளவுக்கு இருந்தேன், என்னால் சுமக்க முடியாத பிரச்சனைகள் இருந்த ஒவ்வொரு நிமிஷம் சேர்த்து சேர்த்து பொழைச்சிட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் இப்போ ஒரு வண்டி சத்தம் கேட்டோம்னா அப்படியே இதயமே நின்று போயிடும். அந்த மாதிரிலாம் நான் வேதனையை அனுபவிச்சிருக்கிறேன். சாப்பிட்ருப்பேன், கரெக்டாக வட்டலில் சாப்பிட்ருப்பேன், கடன் கொடுத்தவங்க வந்து நிற்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறையா இது நடந்துகிட்டே இருக்குங்க. நடந்துருச்சுன்னா நடந்துச்சுங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. அந்த அளவுக்கு நான் வச்சுக்கிறது இல்லை. நான் உழைச்ச உழைப்பில் எல்லாத்துக்கும் திருப்பி கொடுத்துட்ருக்கிறேன். நான் உண்மையில் நான் யூடியூப்புக்கு வந்ததுக்கு காரணமே என்னென்னா, சம்பாதிக்கணும் எண்ணத்தில் தான் வந்தேங்க. நம்மளும் வந்து ஒருத்தருக்கும் கூட ஒரு ரூபா நம்ம வந்து கடனாக இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் நம்ம திருப்பி செஞ்சிருவோன்னு தான் வந்தேங்க. நான் ஒரு ரூபாங்க கூட எனக்கு வந்து நான் அடுத்தவங்கிட்ட கடன் வாங்கி இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் நான் யூடியூப்பில் வந்தேன். நான் ஏன்னா எல்லாம் சொல்லுவாங்க யூடியூப்பு பொழுதுபோக்குக்கு டைம் பாஸுக்கு தான் கிடையாது, யூடியூப்பில் வீடியோ போட்டால் வியூஸ் போக சம்பாதிக்கலான்னு சொன்னாங்க. அதனால தான் நானும் யூடியூப்பில் வந்தேன். எத்தனையோ பேர் வந்து வந்து யூடியூப்பு வந்து நல்லபடியாக நல்லா வாழ்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. எல்லாமே நான் வீடியோ பார்த்துருக்குங்க. நான் வந்து உண்மையில் நான் சம்பாதிக்கிற காசு வந்து ஒரு முக்காவாசியாவது இல்லாதவங்களுக்கு, ஏழைகளுக்கு நான் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எப்பவுமே செஞ்சுட்டு தான் இருக்கிறேங்க. வயசானவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ ரொம்ப காசு இல்லைன்னா கூட இந்தாங்க கீரை வச்சுங்க, இந்தாங்க 50 வச்சுங்க. அதெல்லாம் நான் வீடியோ போட விரும்பலை. நான் வந்து அப்படி தான் உதவி செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு தெரியணும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் உதவி செய்வேன். சில பேர் ஏமாற்றுவாங்க, கஷ்டப்படுற மாதிரி நம்மக்கிட்ட சொல்லி நம்ம பணம் காசு வாங்குறதுக்கோசரம் அவங்க பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி வந்து நான் நினைக்கலைங்க. நம்ம உண்மையால் கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு தெரிஞ்சாதான் அவங்களுக்கு வந்து நான் உதவி பண்ணுவேங்க. அப்படி தான் போயிட்டுருக்குது.
ஒய்ஃப் வந்து இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. பாப்பா இருந்தாங்க. காலையில் சமையல் பார்த்தீங்கன்னா நான் தான் செஞ்சேன். அவங்க டைம் ஆகி போச்சு. எந்திரிச்சு 6:30க்கு தான் எந்திரிச்சாங்க. சரி கடையில் வாங்கி பாப்பா இட்லி அப்படின்னா, அப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரில. கடையில் வாங்கினா எல்லாத்துக்கும் வாங்க முடியாதுல்ல, அதனால் நம்ம சாப்பாடே செய்யலான்ட்டு டக்குன்னு சாப்பாடு அரிசி ஊற வச்சாங்க. அப்புறம் ஊற வச்சு நான் சாப்பாடு செஞ்சு அவங்க எல்லாம் மற்ற வேலை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நம்மளுக்கு ஏதோ வேலை தெரிஞ்சங்காட்டி பரவாயில்லைங்க, சமையல் வேலை. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டந்தாங்க. நம்ம கடையிலேயே தான் எதிர்பார்க்கணும். கடை சாப்பாடு ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நம்மளால் வந்து வீட்டில் செய்ய முடியலைன்னா வாங்கி சாப்பிட்லாம். இல்லைன்னா குழந்தைகள் கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஏதாவது வெளியில் போய் அவங்களுக்கு அவங்க சந்தோஷத்துக்கும் ஏதாவது வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். அப்படி போயிட்டுருக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வீடியோ வந்து யார் மனசையும் நான் புண்படுத்தலை. நான் ஏன்னா நான் பழகுனவங்கள பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட ஒன்று பேசுகிறாங்க, அடுத்தவங்கிட்ட ஒன்று வெளியில் பேசுகிறாங்க. போகிறாரு என் ஃப்ரெண்டு தனிக்கேன்னு போகிறதுல போகிறாருங்க, பார்த்துட்டு போகிறாரு. சரி போட்டும், அப்படி இருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்கிட்டயே சொல்லலாம். இல்லை வந்து மாற்றி பேசுகிறாங்க. அது ஒரு விஷயம் நடந்துச்சு இன்னைக்கு, அதனால தான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க, அடுத்தவங்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க. அது வந்து நான் தெரிஞ்சிட்டேன். அது நல்லா பழகுவேன், அவங்க மேலே ரொம்ப பாசமாக வச்சுருக்கிறேன். அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஆனால் அது நானே வந்து அது உண்மையாக பொய்யான்னு தீர விசாரித்து தான் நான் கண்டுபிடிச்சேன். நம்மக்கிட்டேயே வந்து அது மறைக்கிறாங்க. ஏன் நான் என்கிட்ட மறைக்கிறாங்க? நான் மறைக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் அதை ஏற்றுக்காதவனும் இல்லை. எதாக இருந்தாலும் ஏற்றுக்குவேன். நல்லதும் சரி கெட்டதும் சரி எல்லாமே ஏற்றுக்குவேன். ஏன் அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நானும் அவங்கள நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இதுக்கு அவங்க சொன்னால் எது சொன்னாலும் கேட்பேங்க. கேட்காதையில இருந்ததே இல்லை. அவங்க மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன், எது சொன்னாலும் கேட்பேன். ஆனால் அவங்க இந்த மாதிரி இருக்காங்க. அதனால தான் எனக்கு யார் மேலே நம்பிக்கை வைக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.